ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா இந்த vlog அந்த மாதிரி சூப்பரா இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா
என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்பல்லாமா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கட்டு.
இதோ பாருங்க,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பின்னாடி வானம்.
தெரியல.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டாண்ட வந்து, எங்க வீட்டாண்ட இல்ல, எல்லார் வீட்டாண்டையும் வந்திருக்கோம். ரெயின்போ வந்திருக்கு. அதுவும் இல்லைங்க, டபுள் லேயர்ல வந்திருக்கு.
ஆ ஆமாம்ப்பா, செமையா இருக்குல்ல?
நல்லா காமி, சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
அரை வட்டம் ஃபுல்லா தெரியுது இல்ல, நல்லா தெரியுது, அழகா இருக்கு.
முழுசா தெரியுது. ஆமா, செம வியூவா இல்ல? வியூ பாயிண்ட் செமையா இருக்கு பாப்பா நமக்கு மாடியில இருந்து பார்க்கும்போது.
அத பாக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்து ஃபேமிலியா மேல மொட்டை மாடிக்கு வந்துருக்கோம்.
ம் ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அவர் பாருங்க.
எங்க தங்கம் பாருங்க இங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு நைனா. ஹாய்.
அவருக்கு வந்து இன்னும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ் ரெயின்போனா என்ன அப்படின்னு.
ஆ
அவர் கீழே வந்து எதை எதெல்லாம் நோண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை அவர் பாக்குறாரு. நானும் அம்மும் வந்து ரெயின்போவை ரசிச்சுன்னு இருக்கோம். எங்க சொந்தக்காரங்களாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம் ரெயின்போ பார்க்க சொல்லி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
சரி தங்க, சரி சரி.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தங்க சிரிடி. அவருடைய சிரிப்பு அப்படிதான். ஆ வணக்கம் சொல்றாரு.
அவர் தனியா வணக்கம் சொல்லிக்கிறாரு யாருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வந்து பாப்பா
என்னப்பா உங்க வீட்டாண்டெல்லாம் ரெயின்போ வந்துதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து நம்ம எப்போ ஷூட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன சாட்டர்டே ஈவினிங் வந்து நம்ம ஒரு 6:30 இருக்கும் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
சாட்டர்டே. ஆ
வீடியோ எப்போ அப்லோட் ஆகும்னு தெரியல. கண்டிப்பா வந்துருச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்களேன், ஸ்நாக்ஸ் வண்டி போகுதுல்ல, பாப்கார்ன் அது இப்படி பாக்குறாரு அவரு.
எப்படி பார்த்துட்டு இருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரு. தங்கம்
இங்க அது இருக்கு பாப்கார்ன் வண்டி, அதை பாக்குறாரு. என்னது என்ன விக்கிறாங்க?
கா கா. சரிப்பா,
ஏய் காந்தி காட்டு.
நாடி தங்கம் இருப்பா, நான் வந்து நம்மளோட இவங்களுக்கெல்லாம் நான் வந்து இது காமிச்சிட்டு வந்துடுறேன் தங்கம்.
ஆஹா, ரெயின்போ பாக்குது
வானவில் வானவில் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கேயுமே தெரியாத ஒரு விஷயம், எப்படி சொல்கிறதுனா வானவில் பாருங்க, டபுள் டபுள் ஷேடில் தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வானவில்.
அப்படியே இயற்கையோட அழகு பாருங்களா, எப்படி இருக்கு பாருங்க. அதை பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம்.
நாங்க வந்து மேல வந்திருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மாடி மேலே வந்திருக்கோம்.
எங்க சொந்தக்காரங்களாம் ஃபோன் பண்ணி சொல்ல போறோம். அங்க பாருங்க, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, உண்மையிலே நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், ரேம்போஸ் பார்த்துருக்கேன். அந்த ரேம்போ தானே சொல்லுவாங்க பாப்பா?
ரெயின்போ
ஆ ரெயின்போ பார்ப்பாங்க. ஆனால் ரெயின்போவில் வந்து ரெண்டு ரெயின்போ வருது பாருங்க. ஒன்று ரெண்டு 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 கலர் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இதோ ஒன்று, இதோ ஒன்று இருக்குது, இதோ ஒன்று பாருங்க இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு இருக்கு.
செம்மையாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அழகாக இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இதை பாருங்க, அப்படியே அழகா அழகாக போகுது பாருங்க. உலகம் வந்து ஒரு உருண்டைன்னு சொல்றது இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். பாருங்க.